Hello friends, welcome to Rama world. Friends, நம்ம வெஜிடபிள்ஸ் வாங்கும்போது இந்த நெட் பேக் கிடைக்கும் இல்லைங்களா, கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இது யூஸ்ஃபுல்லாக மாற்றிடலாம். வாங்க என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நெட் பேக்கு நிறைய கலர்ஸில் கிடைக்கும். இப்போது நம்ம செய்ய போகிறதுக்கு சேம் கலர் எடுத்து வச்சுக்கிறோம். இது ரெட் கலரு. Not போட்டு தானே வரும். ஒரு சைடு ஓப்பன் பண்ணி வெஜிடபிள் எடுத்துருவோம். இன்னொரு சைடு வந்து நாட் இருக்கும். அந்த நாட்டை எல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் என்னோடய சேனல் விசிட் பண்ணுறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போது கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு நல்லா இப்படி ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து கட் பண்ணது, மற்றதெல்லாம் கட் பண்ணாமல் இருக்கும். பேகாக இருக்கும் இல்லைங்களா, ஒரு சைடு வந்து ஓப்பன் பண்ணி விடும்போது இந்த மாதிரி ஃபுல்லாக ஓப்பன் ஆகும். இப்போது இதை கட் பண்ணலாம். ஒரு சைடு மட்டும் கட் பண்ணும்போது அப்புறம் ஓப்பன் பண்ணும்போது லென்த்தாக கிடைக்கும். அந்த மாதிரி கட் பண்ணி எல்லாமே எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு பொருளுமே நம்ம செய்யும்போது நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை இருக்கும், ஹாப்பினஸும் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த விஷயம். இந்த விஷயம் மட்டும் இல்லை, எல்லாமே நாமளாக மேக் பண்ணும்போது நமக்கு ஒரு தனி சந்தோஷமே இருக்குது, நம்ம பண்ணது அப்படிங்கிறது. இப்போது இந்த மாதிரி எல்லா பேக்குமே கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க, ஓப்பன் பண்ணி. அப்போது வந்து அது லென்த்தாக நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா பிரித்து விடுங்க. பிரித்து விட்டுட்டு லென்த்தாக இருக்கிற பேக்கு அடியில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் அதை விட ஷார்ட்டாக இருக்கிறது எல்லாம் பார்த்து ஒன் பை ஒன் இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. அடுக்கி வச்சுட்டு நம்ம ஃபோல்ட் பண்ண போகிறோம். அவ்வளோதான். லென்த் வைஸ் பார்த்து அடுக்குங்க, அதுதான் இதில் இம்பார்ட்டண்ட்டு. சரிங்களா? இப்போது இந்த மாதிரி எல்லாமே அடுக்கிட்டு அப்படியே நம்ம ஃபோல்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? ஃபோல்ட் பண்ணி இந்த கார்னரும் அந்த கார்னரும் வெளியே தெரியாத அளவுக்கு ஃபோல்ட் பண்ணோம். அப்போது வந்து அது வெளியே வராது. சரிங்களா? அதனால் இப்போது இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிட்டா இங்கே வந்து ஓப்பனில் இருக்கும் இல்லைங்களா? அதனால் மறுபடியும் ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபோல்ட் பண்ணுற பாருங்கள். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுங்கள். அப்போது வந்து வெளியே அந்த கட்டானதெல்லாம் தெரியாது. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெண்டு சைடும் ஃபோல்ட் பண்ணி உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி பண்ணுங்கள். இது ஸ்கொயர் மாதிரி நான் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இந்த மாதிரி பண்ணுங்கள். அழகாக இருக்கா? இப்போது ஏற்கனவே பேக் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதிலேருந்து இந்த மாதிரி ஒரு பேக்கை வந்து எடுத்து அதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணி செக்யூர் பண்ணுறதுக்காக இன்சர்ட் பண்ணி மறுபடியும் சுற்றி விட்டுடுறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நான் சுற்றி விட்டுருக்கேன் இல்லைங்களா, இதே மாதிரி டபுள் கவர் வச்சு கூட நீங்கள் சுற்றிடலாம். அது இன்னும் செக்யூராக இருக்கும், பிரிஞ்சு வெளியே வராது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போது ஓரளவுக்கு ஐடென்டிஃபை பண்ணியிருப்பீங்க. ஸ்க்ரப்பு தான் பண்ணிகிட்ருக்கேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்மால் சைஸில் செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பிக் சைஸில் கூட பண்ணலாம். ஷேப்பும் மாற்றி பண்ணலாம், ஓவலாக கூட பண்ணலாம். சரிங்களா? இப்போது இந்த பேக்குள்ளே இதை இன்சர்ட் பண்ணுறேன். இன்சர்ட் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இது கடையிலே வாங்கலாமே, இது எதுக்கு இவ்வளோ மெனக்கெடணுமா அப்படின்னு நினைக்கலாம் நீங்கள். ஆனால் இது வந்து தூக்கி போடுற பொருள் தானே, அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் இது ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இந்த நெட் பேகு சாஃப்டாக இருக்கிறதால நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்குங்க. நம்ம குளிக்கும்போது யூஸ் பண்ணலாம், பாத்திரம் கழுவுறதுக்கும் யூஸ் பண்ணலாம், சிங்க்கு வாஷ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். அது உங்கள் விருப்பத்தை பொறுத்து. நான் வந்து சிங்க் வாஷ் பண்ணுறதுக்கு தனியாக மேக் பண்ணுறேன். சரிங்களா? இப்போது நாட் போட்டாச்சு, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. நாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி விட்டுடுறாங்க. ரெண்டு முறை நாட் போடும்போது அது பிரிஞ்சு வராது. சரிங்களா? கட் பண்ணி விட்டுட்டு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்து. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். சரிங்களா? ஆல்ரெடி ஆரஞ்சு கலரில் ஒன்று செஞ்சு வச்சுருந்தாங்க, அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு ரெண்டில் எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இது கொஞ்சம் ஓவல் மாதிரி இருக்குது இல்லைங்களா, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஆரஞ்சு கலர் வந்து குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறேன் நான். ரெட்டு ஷிங்க்குக்கு யூஸ் பண்ண போகிறேன். இப்போது இந்த மாதிரி பேகும் கிடைக்கும். இந்த மாதிரி பேகு நம்ம ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அழகாக இருக்குது பாருங்கள் இந்த கவரு. இது நாட் போடுற மாதிரி வருது பாருங்கள். ஒரு த்ரெட்டு கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. சரிங்களா? இப்போது வாங்க ஷிங்க்கு வாஷ் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். ஷிங்க்கு ஆல்ரெடி விம் ஜெல் போட்டு தேய்ச்சிட்ருக்கேன் பாருங்கள். தேய்ச்சிட்டு நல்லா கழுவிடுறாங்க, நல்லா பளிச்சுன்னு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி ரீயூஸ் வீடியோஸ் நிறையா ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸோட லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சதில் நீட்டாக இருக்குது ஷிங்க்கு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.